அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நவ கிரகங்களுடைய ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவானையே அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப ஆளுமை திறன் அதிகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இவங்களை சுற்றி ஒரு பட்டாளமே இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய நண்பர்கள் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப தாராள மனப்பான்மை இவங்களுக்கு நிறையும். எல்லாத்துக்குமே ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அன்பானவங்க. மற்றவங்க மேலே பார்த்திங்கன்னா அதிக அன்பு காட்டக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அன்புக்கு அடிபணியக்கூடியவங்க அப்படின்னு கூட அவங்கள சொல்லலாம். ஒரு சில இடத்துல கொஞ்சம் கம்பீரமான தோற்றமுடையவர்களாக இவங்க தென்பட்டாலும் கூட அன்பு அப்படின்னு வந்துட்டாவே ரொம்ப கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இல்லை குடும்பத்தில் ஒரு முக்கிய நிகழ்வு, ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது அல்லது ஒரு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா முக்கிய பொறுப்பில் இருக்கிறக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்களாக இருப்பாங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, எந்த ஒரு விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, அதே மாதிரி எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ராசி. ஏன்னா பெரும்பாலும் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா அவனுக்கு என்னடா சிம்ம ராசிக்காரன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் பணம் தங்காத மாதிரியே இருக்கும். ஆனால் இவங்களுடைய தொழில், வியாபாரம் இது எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் கையில் மட்டும் கொஞ்சம் பணம் தங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசிக்கு ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். சூழ்ச்சிகளால் உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் இந்த டைம் பார்த்திங்கன்னா சோர்ந்து போவாங்க. எத்தனை டைமு முயற்சி பண்ணாலும் அவங்ககிட்ட நம்ம தோற்று போகிற மாதிரியே இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டைமு உங்களுடைய எதிரிகள் தோற்று போவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறன் சிறப்பாக இருக்குது. யாருடைய சூழ்ச்சி வலையிலையும் சிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு இடையூறு வந்தாலுமே அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வெற்றிகரமாக உங்களுடைய செயலை செய்து முடிப்பீங்க. தொழில்லையும் நீங்கள் களை கட்ட போகிறீங்க, உங்களுடைய குடும்பத்துலேயும் நீங்கள் களை கட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத அறிந்து செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற வாரத்தில் யார் என்ன பிரச்சனை கொடுத்தாலும் அந்த பிரச்சனையை அவங்க உடனடியாக நீங்கள் சரி பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய ஆளுமை திறமையும் சிறப்பாக இருக்குது. வாரத்தை பொறுத்தவரையிலும் சந்திரனுடைய சஞ்சாரம் மனதிற்கு சில சங்கடங்களை கொண்டு வந்தாலும் கூட ரொம்ப சாதுர்த்தியமாக அந்த எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு யோகம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரத்துலையா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுவீங்க. அது இந்த டைமு உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலுக்கு தேவையான கடன்கள்லாம் பெறுவதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்திருக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடன் கேட்டிருந்திருப்பீங்க. லோனுக்கு கூட ஒரு சிலர்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்காம சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த தடையெல்லாம் தாண்டி உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. செவ்வாய் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. போட்டியாளர்களெல்லாம் சமாளித்து ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கூடுதலான வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. புதன் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். வருமா வராதா அப்படின்னு நினைத்த ஒரு பணம் கூட இந்த டைமு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. சிறு வியாபாரிகள் கூட இந்த டைமு நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். பேசிய திருமணம் நின்று போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த இதை கூட இந்த டைமு ரொம்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டு அந்த பிரச்சனை எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். நெருங்கிய உறவினர் வகையில் இந்த டைமு ஏதாவது ஒரு இடையூறுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதாவது துர்க்காரியம் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய நெருங்கிய உறவுகள் வகையில் யாராவது கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க அப்படின்னா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சுக்கிரன் 7 மற்றும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம். அதே மாதிரி வழக்கறிஞர் தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப திறன்பட இந்த டைம் செயல்படுவீங்க. உங்களுடைய தொழில் நீங்கள் செய்கிற வேலையும் பார்த்து மற்றவங்கள்லாம் பாராட்டும்படி இந்த டைம் நீங்கள் சிறப்பாக வாதாடுவீங்க. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் வழக்கறிஞர் தொழிலில் இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புத்தி கூர்மை சிறப்பாக இருக்குது. எதிர் வந்த எதிராளிகள் எல்லாமே உங்ககிட்ட தோற்று போவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வாரமாக வழக்கறிஞர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தொழிலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகத்தான சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருங்க.
ஒவ்வொரு செயலுக்கும் உடனே அதற்கான பலனை எதிர்பார்க்கக்கூடியவங்க நீங்கள். இருந்தாலும் இந்த டைமு பார்த்தீங்கன்னா அந்த பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதப்படும். அதனால் கொஞ்சம் மனக்குழப்பம், பதட்டம் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. மனைவியோட மனதை புரிந்து கொண்டு இந்த டைமு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிய வாக்குவாதங்களாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். தந்தையாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளையும் அதே மாதிரி வெளி உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையெல்லாம் இந்த டைமும் முறியடிப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதில் ஒரு விதமான குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் இருந்தது இல்லையா? அந்த குழப்பம், பிரச்சனை எல்லாமே நீங்கி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாகும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு விவகாரத்தை கூட இந்த டைமு நீங்கள் சாதகமாக செய்து முடிப்பீங்க. துணிச்சலாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் 6ஆம் இடத்துல ராசிநாதன் சஞ்சரிக்கிற நிலையில் இந்த வார பிற்பகுதியில் சுக்கிரனும் 2ஆம் இடம் மாறுவதனால நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆழ் மனதுக்குள்ளே இருந்த அந்த பயம், குழப்பம் இது எல்லாமே குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுனா வரையிலும் நீங்கள் அடைந்து வந்த அந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாரம். ஏன்னா உத்திரம் 1ஆம் பாதத்தில் இந்த டைம் பார்த்திங்கன்னா சத்ருஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த டைமும் வெளிப்படும். எதிர்வரும் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக யோசித்து திட்டமிட்டு செயல்படுங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக செய்து முடிப்பீங்க. இதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மதிப்பு குறைந்த மாதிரி உங்களுக்கு தோணும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னா கூட உங்களுக்கே தோணும், ஆழ் மனதில் உங்களுக்குள்ளேயே தோணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு வழி வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா மரகதவல்லி அம்மையாரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமையும். நம்பிக்கையோட இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.